ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம். வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம், இது மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான அந்த பதற்றம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு வந்துகிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட பத்தாவது நாளாக பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ராணுவம் தொடர்ச்சியாக லைன் ஆஃப் கண்ட்ரோல்ல வந்து துப்பாக்கிச்சூடு நடைபெற்று கொண்டிருக்கு. இதற்கு வந்து பதிலடி கொடுக்கும் விதமாக இந்திய ராணுவமும் தொடர்ச்சியாக துப்பாக்கி சூடு வந்து பதிலடி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல பெஹல்காம் தாக்குதலினுடைய முக்கியமான தீவிரவாதிகளை கண்டுபிடிக்கிறதுல என்ஐஏ மிக தீவிரமா ஈடுபட்டுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம சமீபத்துல அவங்க அந்த பெஹல்காம் தாக்குதல நடந்த பகுதிக்கே சென்று ஒரு முக்கியமான ஒரு டெக்னாலஜி மூலமாக ஒரு ஆய்வை வந்து செஞ்சிருக்காங்க. அந்த ஆய்வின் மூலமாக வெகு சீக்கிரத்திலேயே அந்த தீவிரவாதிகளை கண்டுபிடிப்பதற்கான பல்வேறு விதமான வாய்ப்புகள் இருக்கிறதா வந்து நம்ம செய்திகளை பார்க்கிறோம். என்ஐஏ பயன்படுத்திய அந்த டெக்னாலஜி என்ன? குறிப்பாக இரண்டு நாட்களுக்கு முன்னாடி பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு பொருளாதார நடவடிக்கையை இந்தியா எடுத்திருக்காங்க. இந்த பொருளாதார நடவடிக்கையினால இந்தியா பாதிக்கப்படுமா அல்லது பாகிஸ்தான் பாதிக்கப்படுமா? யாருக்கு பெரிய அளவுக்கான இதுல பாதிப்பு இருக்கு? இதுல இந்தியா எடுத்த முடிவு சரியானதா? இது எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில நம்ம விரிவா பார்க்கலாம்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நடந்த அந்த பெஹல்காம் தாக்குதல்ல இருபத்தி ஆறு அப்பாவி இந்தியர்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா என்ஐஏ வந்து தற்பொழுது விசாரிச்சுட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மும்பை தாக்குதலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நாட்டினுடைய பாதுகாப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை மையப்படுத்தி என்ஐஏ தொடர்ச்சியான விசாரணையை நடத்திட்டு வராங்க. இந்தியாவில மட்டும் இல்லாம வேற நாடுகளுக்கும் சென்று இந்தியாவுக்கு எதிராக சதி செய்யறவங்க எல்லாரையுமே வந்து என்ஐஏ வந்து தொடர்ச்சியாக பிடிச்சிட்டு வராங்க. அப்படித்தான் சமீபத்துல ரெண்டாயிரத்தி எட்டு மும்பை தாக்குதல்ல ஒரு முக்கிய சூத்திரதாரியாக இருந்த ராணாவை வந்து அமெரிக்காவில இருந்து நாடு கடத்தியிருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல பெஹல்காம்ல நடந்த அந்த ஒரு பகுதியில வந்து த்ரீ டி மேப்பிங் அப்படின்ற ஒரு டெக்னாலஜி மூலமா என்ஐஏ வந்து ஒரு முக்கியமான விசாரணையை நடத்துறாங்க. அந்த த்ரீ டி மேப்பிங் டெக்னாலஜி மூலமாக அவர்களுக்கு எந்த மாதிரியான விடை கிடைக்கும் அப்படின்னா, இந்த தாக்குதல் நடந்தது எப்படி, இந்த தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறமாக தீவிரவாதிகள் போன திசைகள் என்ன அப்படின்றது மூலமா அவங்களால கண்டுபிடிக்க முடியும். இந்த த்ரீ டி மேப்பிங் டெக்னாலஜி ஏற்கனவே கொல்கட்டாவினுடைய மருத்துவர் வழக்குல வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதன் பிறகு தற்பொழுது இந்த பெஹல்காம் தாக்குதலையும் வந்து ஒரு முக்கியமான ஒரு டெக்னாலஜியை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த டெக்னாலஜியின் மூலமாக அந்த இடத்துல வந்து மக்கள் இல்லாமலேயே தீவிரவாதிகள் எப்படி தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்றதையும் இது எந்த டைரக்ஷனை நோக்கி அவங்க போனாங்கன்றதையும் வந்து மிக துல்லியமாக கண்டுபிடிக்க முடியும். இதன் மூலமாக வெகு சீக்கிரத்திலேயே தீவிரவாதிகளினுடைய இடத்தை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்றது தான் இந்த டெக்னாலஜி மூலமாக நமக்கு தெளிவா தெரியுது. இது மட்டும் இல்லாம தீவிரவாதிகளினுடைய வேர் எங்க இருக்கு அது முதற்கொண்டு வந்து என்ஐஏ கண்டுபிடிக்கிறதுல மிக தீவிரமாக ஈடுபட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்தியா முழுவதுமே பாத்தீங்கன்னா எல்லா விமான நிலையங்களையும் மிகப்பெரிய அளவுக்கு தீவிர கண்காணிப்புல வந்து ஈடுபட்டு இருக்காங்க. சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா சென்னை விமான நிலையத்தின் மூலமாக இலங்கைக்கு வந்து இந்த தீவிரவாத தாக்குதல் அல்லது இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு தொடர்புடைய நபர்கள் வந்து தப்பிச்சுட்டு போனாங்க அப்படின்ற ஒரு மெயிலும் வந்து பாத்தீங்கன்னா ரகசியமாக விமான நிலையத்துக்கு வந்தது. அதன் பிறகு இலங்கையில இருக்கக்கூடிய காட்டுநாயக்க விமான நிலையத்துக்கும் வந்து அந்த தகவல் வந்து கொடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட இலங்கையினுடைய எல்லா படைகளும், அது வான்படையா இருக்கட்டும் அல்லது ராணுவமா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே சேர்ந்து கிட்டத்தட்ட அங்க இருக்கக்கூடிய எல்லா பயணிகளையும் வந்து விசாரிச்சிருக்காங்க. ஆனா அங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த தீவிரவாதியும் இல்லை அப்படின்ற ஒரு செய்தி தான் வருது. அப்போ இன்னொரு தரப்புல இருந்து பார்க்கும் பொழுது இந்தியாவுல யாராவது அந்த தீவிரவாதிகள் இன்னும் ஆக்டிவா செயல்படுறாங்களா அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்திலையும் வந்து ஒரு பக்கம் விசாரணை போயிட்டு இருக்கு. இதை தாண்டி இந்தியாவினுடைய அரசு தரப்புல இருந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா முப்படைகளுக்குமே வந்து முழு சுதந்திரத்தையும் வந்து கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவினுடைய வான்படை தளபதியை வந்து சந்திச்சு ஆலோசனையும் நடத்தியிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த அந்த புல்வாமா தாக்குதல்ல பாலாகோட்ல வந்து இந்தியாவினுடைய விமானப்படை தான் வந்து மிகப்பெரிய அளவுக்கு தாக்குதலும் ஏற்படுத்தியிருக்கு. அப்போ பாலாகோட் மாதிரி வேற ஒரு விமானத்தின் மூலமாக இந்த ஒரு தாக்குதல் நடத்தப்படுமா அப்படின்ற எதிர்பார்ப்பும் வந்து எழுது. இது மட்டும் இல்லாம இந்தியா தரப்புல இருந்தும் சரி பாகிஸ்தான் தரப்புல இருந்தும் சரி போர் ஒத்திகை அப்படின்றது வந்து தொடர்ச்சியா நடைபெற்று வந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்தியா என்னைக்கு வேணாலும் பாகிஸ்தானை தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்துல கூட பாகிஸ்தானினுடைய ஒரு முக்கிய தலைவர் வந்து சொல்லியிருக்காரு. இருபத்தி நாலு மணி நேரத்துல இருந்து முப்பத்தாறு மணி நேரத்துக்குள்ள எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த தாக்குதல் நடத்தலாம் அப்படின்றதையும் வந்து ஒரு பக்கம் பாகிஸ்தான் தரப்புல இருந்து சொல்லப்படுது. ஆனால் பாகிஸ்தான் தரப்புல இருந்து ஒரு முக்கியமான அச்சுறுத்தலாக அவங்க பாக்குறது என்னன்னா, ராணுவத்தினுடைய பலத்தின் அடிப்படையில பார்க்கும் பொழுது இந்தியாவுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கு. இதை தாண்டி இந்தியாவுக்கும் சில நாடுகள் வந்து ஆதரவு தெரிவிக்கக்கூடிய சூழல்ல வந்து சீனா நேரடியாக பாகிஸ்தானுக்கு உதவுவாங்களா அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வியும் இருக்கு. ஏன்னா சைனாவை பொறுத்த வரைக்கும் நேரடியாக எந்த விதமான போர்ல அவங்க ஈடுபடலனாலும் சில உதவிகள் வந்து கொடுப்பாங்க. எப்படி வந்து அமெரிக்கா வந்து உக்ரைனுக்கு வந்து சில உதவிகளை தந்து இன்னைக்கு உக்ரைன் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பேரழிவுல இருக்கோ அதே போல பாகிஸ்தானுக்கும் ஏற்படுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து இந்த இடத்துல எழுது. இந்த நிலையில கடந்த பத்து நாட்களாகவே பாத்தீங்கன்னா லைன் ஆஃப் கண்ட்ரோல், அதாவது பாகிஸ்தான் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் பகுதிகளில் பாகிஸ்தான் தொடர்ச்சியாக துப்பாக்கிச்சூடு நடத்திக்கிட்டு வராங்க. இதற்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா கடுமையான பதிலடி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. குறிப்பா அந்த லைன் ஆஃப் கண்ட்ரோல்ல வந்து எந்தவித துப்பாக்கி சூடும் நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு ஒப்பந்தம் இருக்கு. அதையும் மீறி தான் பாகிஸ்தான் வந்து தொடர்ச்சியாக இந்த தாக்குதலை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்படியே போச்சு அப்படின்னா இந்தியா தரப்புல இருந்து மிக கடுமையான ஒரு தாக்குதல் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி ராணுவ தரப்புல இருந்து சொல்லப்படுது. இப்படி ராணுவ ரீதியாக ஒரு நடவடிக்கை போய்கொண்டிருக்கிற சூழல்ல பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா பொருளாதார ரீதியாக ஒரு முக்கியமான நடவடிக்கையை வந்து எடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, கடந்த ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி, அதாவது இந்த பெஹல்காம் தாக்குதல் நடந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு இந்தியா தரப்புல இருந்து ஒரு முக்கியமான ஒரு ஆலோசனை நடந்தது. அந்த ஆலோசனையில அஞ்சு முக்கியமான விஷயத்தை எடுத்திருந்தாங்க. அதுல குறிப்பா சிந்து நதியினுடைய ஒப்பந்த ரத்தா இருக்கட்டும், அல்லது அட்டாரி எல்லையை மூடுறதா இருக்கட்டும், அல்லது தூதரக உறவை வந்து துண்டிக்கிறதா இருக்கட்டும், இப்படி ஒரு அஞ்சு நடவடிக்கையை வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா செஞ்சிருந்தாங்க. அதுல அட்டாரி பார்டர் எல்லை, அதாவது தரை வழியாக நடக்கக்கூடிய வர்த்தகத்தை வந்து முதல்ல இந்தியா வந்து தடுத்து நிறுத்தினாங்க. இந்த தரைவழி வர்த்தகத்தின் மூலமாக இந்தியாவுக்கு வந்து கிட்டத்தட்ட மூன்றாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் வந்து இழப்பு ஏற்பட்டிருக்கு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா கப்பல் மூலமாக சில பரிவர்த்தனைகள் அப்படின்றது நடைபெற்று வந்திருக்கு. இப்போ இந்தியா விதித்திருக்கக்கூடிய தடை என்ன அப்படின்னா, கப்பல் மூலமாக நேரடியாகவோ மறைமுகமாகவோ இனி எந்த விதமான வர்த்தக தொடர்பும் இல்லை அப்படின்றத வந்து இந்தியா வந்து சொல்லியிருக்காங்க. இதை நேரடியாக மறைமுகமாக அப்படின்றதுக்கான ஒரு முக்கியமான அர்த்தமும் இருக்கு. அதை வந்து நான் பின்னாடி சொல்றேன். இதற்கு மேல பாகிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய, அதாவது பாகிஸ்தான் கொடி இருக்கக்கூடிய எந்த கப்பலுமே இந்தியாவிற்குள்ள வரக்கூடாது. அதே மாதிரி அதே இந்தியாவினுடைய கொடியை பயன்படுத்தி எதுவுமே இனி பாகிஸ்தானுக்கும் போகக்கூடாது அப்படின்ற ஒரு எச்சரிக்கையும் வந்து இந்தியா வந்து கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில எந்தவித கடித போக்குவரத்தும் இருக்கக்கூடாது அப்படின்றதையும் வந்து இந்தியா தரப்புல இருந்து ரொம்பவே முக்கியமான ஒரு முடிவாக எடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ எந்தவித வர்த்தகமும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்தியா வந்து குறிப்பிட்டதற்கு மற்றொரு முக்கியமான ஒரு காரணமும் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான அந்த வர்த்தகமானது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலராக தான் இருக்கு. அதாவது இந்திய மதிப்புல வந்து ஒரு பதினாறாயிரம் கோடி ரூபாய். ஆனால் கடந்த ஒரு இருபது ஆண்டுகளாகவே பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில வெறும் ரெண்டு பில்லியன் மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட பத்து பில்லியன் அமெரிக்க டாலர் முதற்கொண்டு இவங்க ரெண்டு பேருக்குமான அந்த வர்த்தகம் அப்படின்றது நடைபெற்று வருது. இதை வந்து உலக அளவுல வர்த்தக ஆராய்ச்சி செய்யக்கூடிய நிறுவனமான ஜிடிஆர்ஐ அப்படின்ற ஒரு நிறுவனம் வந்து ஒரு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கும் அல்லது பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்கும் பாத்தீங்கன்னா நேரடியான வர்த்தகமான இரண்டு பில்லியன் டாலருக்கு மேல கிட்டத்தட்ட பத்து பில்லியன் டாலர் நடக்குது. சோ பத்து பில்லியன் டாலர்ன்றது இந்திய மதிப்புல கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறாயிரம் கோடி. இப்போ இந்தியாவிலிருந்து நேரடியாக பாகிஸ்தானுக்கு போகாம சிங்கப்பூர் மூலமாகவோ அல்லது இலங்கையின் மூலமாகவோ அந்த கப்பல் வந்து போயிட்டு அந்த இடத்துல ஒரு சேமிப்பு கிடங்கு இருக்கும். அந்த சேமிப்பு கிடங்கள்ல அந்த பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு வேற ஒரு ஸ்டிக்கரை பயன்படுத்தி அது பாகிஸ்தானுக்கு வந்து ஏற்றுமதி ஆகும். அதே வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்ல இருந்து ஒரு பொருட்கள் வருது அப்படின்னா அது இந்த இலங்கை மற்றும் சிங்கப்பூர், யுஏஇ மாதிரியான நாடுகளுக்கு சென்று அது வந்து இந்தியாவுக்கு வரும். இந்த மாதிரியான ஒரு மறைமுக வர்த்தகத்துக்கு வந்து டிரான்ஸ்ஷிப்மெண்ட் ஹப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எதனால இந்த மாதிரியான ஒரு மறைமுக ஒரு வர்த்தகம் அப்படின்னு நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த அந்த புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானிலிருந்து வரக்கூடிய அனைத்து பொருட்களுக்குமே இந்தியா வந்து இருநூறு சதவீதம் வரியை வந்து விதிச்சிருக்காங்க. இதனாலேயே பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய பொருட்களினுடைய அந்த மதிப்பு பாத்தீங்கன்னா இந்திய மதிப்புல வெறும் மூன்று கோடி ரூபாய் மட்டும்தான். அப்போ இவ்வளவு கம்மியான வர்த்தகம் வந்து நேரடியாக இப்படி நடக்கும். இப்போ பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய வர்த்தகர்கள் வேற என்ன மாதிரியான வழிகள் யூஸ் பண்ணுவாங்கன்னா, ஒண்ணு துபாய்க்கு, அதாவது யுஏஇக்கு போயிட்டு அங்க வேற ஒரு கப்பல் மூலமாக இந்தியாவுக்கு வந்து இறக்குமதி பண்ணுவாங்க. அல்லது சிங்கப்பூருக்கோ அல்லது இலங்கைக்கோ இந்த மாதிரியான நாடுகளுக்கு போயிட்டு அல்லது நடுக்கடல்லையே கூட வேற ஒரு கப்பல் மூலமாக அந்த சரக்குகளை வந்து ஏற்றி இந்தியாவுக்கு வந்து இறக்குமதி பண்ணுவாங்க. இதைத்தான் இந்தியா வந்து நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ எந்த வர்த்தகமும் பாகிஸ்தான்ல இருந்து வரக்கூடாது அப்படின்றத வந்து நேற்று முன்தினம் வந்து அந்த அறிக்கையில வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதையும் வந்து இந்தியா வந்து மிகப்பெரிய அளவுக்கு கண்காணிச்சுட்டும் வராங்க. ஏன்னா இந்தியாவினுடைய நோக்கமானது பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு பொருளாதார ரீதியாக இந்தியாவிலிருந்து எந்த விதமான பணமும் போகக்கூடாது அப்படின்றது தான் ஒரு முக்கியமான ஒரு நோக்கமாக இருக்கு. அப்போ நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நடக்கக்கூடிய இந்த பத்து பில்லியன் டாலர் அப்படின்றது வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு ஜிடிஆர்ஐ அமைப்பு வந்து தெளிவாவே வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் இதுல குறிப்பிட்டு நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த பொருளாதார தடையினால இந்தியாவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த ஏற்றுமதியில பார்க்கும்பொழுது பாகிஸ்தானுக்கு வந்து மிக குறைந்த எண்ணிக்கையில தான் வந்து இந்தியா வந்து ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்காங்க. இதனால இந்தியாவினுடைய பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது. ஆனா அதுவே பாகிஸ்தானுக்கு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். ஏன்னா பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி ஆகக்கூடிய பொருட்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா அத்தியாவசிய பொருட்கள் அப்படின்றது வந்து பெரிய அளவுக்கு இல்லை. அதாவது பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய பொருட்களின் மூலமாக இந்தியாவுல ஏதாவது ஒரு துறையாவது மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ரொம்பவே வந்து சில பொருட்கள், அதாவது இப்போ பேர்ச்சம்பளம் மாதிரியான சில பொருட்கள் மட்டும்தான் வந்து பாகிஸ்தான்ல இருந்து அதிக அளவுக்கு வந்து இறக்குமதி ஆகுது. அதுவே இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு ஏற்றுமதி ஆகக்கூடிய பொருட்கள் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா மருந்து, பெட்ரோலியம், கெமிக்கல், சுகர், ஆட்டோமொபைல்ஸ் இந்த மாதிரியான சில பொருட்களை வந்து இந்தியா தரப்புல இருந்து ஏற்றுமதி செய்யறாங்க. இப்போ இந்த பொருட்கள் எல்லாமே இந்தியாவிலிருந்து போறது வந்து தடை செய்யறதுனால இந்த எல்லா துறைகளுமே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு வந்து பாதிப்பு ஏற்படும். இது மட்டும் இல்லாம பாகிஸ்தானினுடைய அந்த ரூபாயும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு வீழ்ச்சி சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே பாகிஸ்தான்ல பாத்தீங்கன்னா அத்தியாவசிய பொருட்கள் வாங்குறதுக்கே வந்து மக்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல பாகிஸ்தானினுடைய அந்த பணத்தினுடைய மதிப்புன்றது குறையும் பொழுது ஏற்றுமதி இறக்குமதியில வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாகிஸ்தானுக்கு பாதிப்பு ஏற்படும். ஏன்னா உலக அளவுல காமன் கரன்சியா பார்க்கப்படுறது வந்து அமெரிக்க டாலர் தான். அப்போ அமெரிக்காவினுடைய டாலரை வாங்குறதுக்கு அதிக அளவுக்கான பாகிஸ்தானினுடைய கரன்சி வந்து பயன்படுத்த பயன்படுத்த அவர்களுடைய அந்த பணத்தின் அளவுன்றது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு குறையும். அப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நடக்கக்கூடிய இந்த வர்த்தக போர்னால பாதிக்கப்படுவது என்னவோ பாகிஸ்தான் தான், இந்தியாவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பே கிடையாது. இதுல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கும் பொழுது, அதாவது வரலாற்றின் அடிப்படையில பார்க்கும் பொழுது கடந்த காலங்களிலுமே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மிகப்பெரிய அளவுக்கான வர்த்தக போர் நடந்திருக்கு. குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நடந்த அந்த போர்ல வந்து பாத்தீங்கன்னா வர்த்தகம் அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இரண்டு நாடுகளுமே பாத்தீங்கன்னா வர்த்தகத்தை வந்து தடை செஞ்சிருந்தாங்க. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தாஷ்கண்ட் ஒப்பந்தத்தின் மூலமாக இரண்டு பேருக்குமான வர்த்தகம் அப்படின்றது வந்து சுமூகமா போய் கொண்டிருந்தது. இதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு நடந்த அந்த வங்கதேச போர், அதாவது பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷை பிரிக்கணும் அப்படின்றதுல வந்து இந்தியா வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பங்கா இருந்தது இல்லையா? அந்த நேரத்திலுமே பாத்தீங்கன்னா இரண்டு பேருக்கும் இடையிலான அந்த வர்த்தகம் அப்படின்றது வந்து தடையாச்சு. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அந்த ஷிம்லா ஒப்பந்தத்தின் மூலமாக மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு மீண்டும் வந்து அந்த வர்த்தகம் அப்படின்றது வந்து புதுப்பிக்கப்பட்டு அதன் பிறகு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அந்த புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு இந்தியா வந்து இருநூறு சதவீத வரியை வந்து பாகிஸ்தான்ல இருந்து இறக்குமதி ஆகக்கூடிய பொருட்களை வந்து விதிச்சிருந்தாங்க. தற்பொழுது வரைக்கும் அந்த தடை அப்படின்றது வந்து நீக்கப்படலை. இப்போ இந்த வர்த்தக போருக்கு பிறகு பாத்தீங்கன்னா பாகிஸ்தானினுடைய பொருளாதாரம் அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்தியா தரப்புல இருந்து தொடர்ச்சியான கண்காணிப்புகள் வந்து நடந்து கொண்டிருக்கு. பாகிஸ்தானுக்கு இந்தியாவின் மூலமாக எந்த பொருளும் போகக்கூடாது அப்படின்றதுல. பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியாவின் இந்த பொருளாதார நடவடிக்கை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம். வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.